நிறைய பேர் கேட்குறீங்க, நகை சீட்டு போடுறீங்க, நீங்க ஆர்டிலே எஃப்டியில போட்டது கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆர்டி எஃப்டியில போட்டால் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்றது எனக்கு தெரியும். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து செவன் பர்சன்டேஜ் வரையும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. ஸோ அதை விட நீங்கள் நகை சீட்டு போடுறதுல தான் பெனிஃபிட் அதிகம். ரூபாய் இன்ட்டு பதினோரு மாசம்னா ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். இன்ட்டு செவன் பர்சன்டேஜ் போட்டால் உங்களுக்கு வருஷத்துக்கான வட்டி ஏழாயிரத்தி எழுநூறுபா தான் கிடைக்கும். அங்கே போனஸில் போட்டீங்கனாலும் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது. கிராமில் வச்சாலும் உங்களுக்கு பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா உங்களுக்கு லாபமாக கிடைக்குது. So hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகை சீட்டு பற்றி முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்குறீங்க, நகை சீட்டு போடுறீங்க, நீங்க ஆர்டிலே எஃப்டியில போட்டது கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆர்டி எஃப்டியில போட்டா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்றது எனக்கு தெரியும். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து செவன் பர்சன்டேஜ் வரையும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. ஸோ அதை விட நீங்க நகை சீட்டு போடுறதுல தான் பெனிஃபிட் அதிகம். ஸோ அதை நான் வந்து கால்குலேஷன்ஸோட போட்டு வச்சிருக்கேன். நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நகை சீட்டு வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ டோட்டல் இத்தனை கிராம் இருக்கு, அதுக்கு எந்த மாதிரி மாடல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னொரு விஷயம், இந்த இன்ட்ரெஸ்ட் கொடுக்கறத பத்தி நெகட்டிவா கமெண்ட் பண்ணவங்களுக்கு நீங்களும் நிறைய விஷயத்துல பதில் சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது, அந்த மாதிரி பண்றதுனால யாருமே ஓசியில கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து கம்மியா தான் கொடுக்குறேன். இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து அடகு வச்சுதான் நான் கொடுக்குறேன். ஸோ அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். அந்த பர்பஸ்னாலதான் நான் வந்து அதை தெளிவா சொல்லியிருந்தேன். நான் ஒன்றும் கை காசு தூக்கி கொடுக்கறது இல்லை, நான் தானத்துக்காக வந்து பிறந்தவ கடந்தே கிடையாது. தானம் தர்மம் பண்ணிட்டே இருக்கிற அளவு நான் வசதியும் எனக்கு அந்த அளவு கிடையாது. ஸோ அதனாலதான் நான் இருக்கிறத வந்து அடகு வச்சுட்டு எனக்கு ஒரு லாபம் பார்த்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். எங்க வீட்டுல என்னை வேலைக்கெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. வீட்டுல இருந்து உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுனாங்க. ஸோ எனக்கு வந்து கிடைச்ச ஒரு வாய்ப்பு இது. ஒரு ஒருத்தவங்க கேட்டாங்க, அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டாங்க. ஸோ நான் கொடுக்கறது கம்ஃபர்டபுளா இருக்கிறதுனால தான் ரெண்டு மூணு பேர் கேட்கறனால என்கிட்ட இருக்க ஜுவல்ஸ் வந்துட்டு நான் யூஸ் பண்ணி அடகு வச்சு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இதுதான் விஷயம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டூ இன் ஒன்று எடுங்க, டர்க்கி மாடல் எடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ஐடியாவே கிடையாது. ஸோ நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு எனக்கு வந்துட்டு ஐடியா என்னன்னு பாத்தீங்கன்னா டூ இன் ஒன்று எடுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த ஆன்டிக் வந்து அது அது அந்த பத்து பவுன் போட்டாலே என் கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நான் வேணா ஸ்கிரீன்ஷாட் இதில் அட்டாச் பண்றேன் நான் போட்டதை வச்சு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு நெக்லஸ் மாதிரி எடுத்தா நல்லா இருக்குமா, ஏன்னா அந்த சைட்ல உள்ள டிசைன்ஸ் எல்லாம் மறைஞ்சிருமா அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஆனா அதுக்கு வந்துட்டு நிறைய பேர் சொன்னீங்க சோக்கர் மாதிரி எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் ஒரு சில பேர் வந்துட்டு பாத்தீங்கன்னா என் பொண்ணுக்கு வந்துட்டு நினைச்சுக்கிட்டு நல்ல ஒரு செட்டா எடுங்கக்கா அப்படின்னீங்க. அப்புறம் மாங்காய் மாலை டிசைன்ஸ் எடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க சொன்னதுலதான் ஏதாச்சும் ஒன்று எடுக்க போறேன். ஸோ எடுத்துட்டு நான் சொல்றேன். எனக்கு வந்து இந்த மாசம் டுவெண்ட்டீத் வந்து டேட் கொடுத்துருக்காங்க எடுத்துக்க சொல்லிட்டு. பட் நான் வந்துட்டு எதுக்கு இப்ப போய் எடுத்துட்டு, ஏன்னா இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த மாசம் நான் பால் காய்ச்சணும். வீடு வந்து கட்டி முடிச்சுட்டாங்க, ஓரளவு முடிஞ்சிருச்சு. மேல அந்த கீழே மட்டும் கொஞ்சம் வேலை இருக்கு. ஸோ வந்து வீடு ஒர்க்கு முடிஞ்சனாலும் நான் பால் காய்ச்சி இந்த மாசம் போனாதான் கார்த்திகைல மார்கழியில வந்துட்டு நம்ம குடியேற முடியாது. ஸோ அதனால வந்துட்டு அந்த வேலையில நாங்க கொஞ்சம் பிஸியா இருக்கிறனால இங்க வந்து முடியல. நான் அவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாசம் என்னால வந்து எடுக்க முடியாது, நான் ஜனவரியில எடுத்துட்டு ஜனவரியில நான் அப்படியே சீட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
அப்புறம் சீட்டு டீட்டெயில் வந்துட்டு பீமால கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ அது என்னங்கிறதையும் நான் பார்த்துட்டு தான் போயிட்டு நான் அங்கே சீட்டு போட போறேன்னா இல்லை வேற எங்க நான் சீட்டு போடுறேன் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீடு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த வீடு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கோம். அந்த கஷ்டங்கிறது சத்தியமா நான் சொல்றேன், ரொம்பவே கஷ்டம். அந்த அளவு நான் கஷ்டத்துல இருக்கேன். ஸோ அதனால நீ கை செயின் போட்டிருக்கியா அதெல்லாம் காட்டுறியா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ அது வந்துட்டு ஏழு கிராம் சம்திங் மில்லி தான், அதனால மட்டும்தான் அதை போட்டிருக்கேன். மற்றபடி கழுத்துல போட்டிருக்கிறது ஒரு செயின். எங்க ஃபேமிலியில வந்து எங்க அத்தைக்கு, எனக்கு, அப்புறம் என் கொழுந்த ஒய்ஃபுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு செயினை கொடுத்துட்டு பாப்பாங்களுக்கு ஒரு ஒரு செயினை கொடுத்துட்டு மற்ற எல்லாத்தையுமே நான் அடகு வச்சுட்டேன். ஒரு பொட்டு கூட என்கிட்ட கிடையாது, எல்லாமே அடகு வச்சுட்டேன். நான் அடகு வைக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னோட வளையல், அந்த சின்ன செயின், டாலர் வச்ச முருகன் வச்ச செயின், அதை நிறைய பேர் என்னோட சப்ஸ்கிரைபர் பார்த்துருப்பீங்க. நான் அதையும் கூட அடகு வச்சுட்டேன். ஸோ அந்த அளவு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கடன் வந்துட்டு ஆயிடுச்சு. வீடு கட்டுறது இல்லை. ஸோ கட்டுறது கட்டுறோம், இனிமே அந்த வீடை தொடாத அளவு நல்லா ஸ்ட்ராங்கா தேவையானதெல்லாம் வச்சு நல்லாவே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டியிருக்கோம். ஸோ எங்களால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதுனால எங்களோட நகையிலேயே நாங்கள் அடகு வச்சு அடகு வச்சு மேலும் மேலும் அமௌண்ட் பேரட்டி நாங்கள் கட்டிட்டு இருக்கோம். வெளியில கொஞ்சம் அமௌண்ட் வாங்கியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு வெளியில இருக்கிற ஃபர்ஸ்ட் கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் நகையை திருப்பிக்கலாம், நகைக்கு வந்துட்டு வட்டி கட்டி வைக்கலாம், இப்படிதான் பிளானும். ஸோ அடுத்து வந்து நீங்க நகை சீட்டு அப்புறம் ஏன் போடுறீங்க அப்படின்னு சொன்னா, எனக்கு வந்துட்டு நகை சீட்டு போடுறது பிடிக்கும். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுக்கறத தான் நான் நகை சீட்டு போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் நகையை வந்துட்டு ஒரு சில நகையை நான் முன்னாடியே வந்துட்டு அடகு வச்சு வட்டி கொடுத்தேன் பாத்தீங்களா, அந்த அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட் வந்துட்டு வாங்கி நான் நகை சீட்டு போடுவேன். இல்லைன்னா வந்துட்டு கு குலுக்கு சீட்டு போடலாம் அப்படின்னு ஐடியா இருக்கு. ஏன்னா அதுல வந்துட்டு மொத்தமா அமௌண்ட் விழுகும். ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கோம்னா ஒரு லட்ச ரூபா அப்படியே விழுகும். ஸோ ஆனா லக்கு தான், ஃபர்ஸ்டே விழுந்துச்சுன்னா நம்ம நகை கட்டி வச்சிடலாம், இல்லைன்னா வந்துட்டு கஷ்டம் தான். ஸோ அதனால அந்த இதுல வந்துட்டு சேர்ந்து குலுக்கு சீட்டுல விழுந்துருச்சுன்னா அதை கட்டி வச்சிருக்கலாம்னு இருக்கேன். அப்புறம் இன்னும் சில இது வந்துட்டு கம்மியான அமௌண்ட் வர வேண்டியதெல்லாம் வாங்கி மாசம் மாசமா அசல் கட்டி வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நான் என்னதான் அசல் கட்டி வச்சாலும் நான் வச்சிருக்க நகையெல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் அப்படி பெரிய பெருசே தான் வச்சிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் கட்டி வச்சு ஒரு சில நகைகளை எடுத்துக்க முடியும். அந்த ஒரு ஐடியால தான் சின்ன சின்ன அமௌண்ட்டா கட்டிட்டு ஒரு ஐம்பதாயிரம் கட்டிட்டோம்னா அதுல ஒரு பவுன் செட்டு என்ன இருக்கோ அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பிளான் இருக்கு. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன் தெளிவா. ஸோ அதனால பாத்தீங்கன்னா வீடை வந்து ஏன் காட்டலைன்னா கஷ்டப்பட்டு கட்டுறேன், ஈஸியா வந்துட்டு நீங்க யூடியூப்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஸோ அதனாலதான் நான் வீடை வந்து சரி சரியா காட்டலை. எனக்கு அது காட்டணும்னு தான் ஆசை. நாங்கள் பழைய வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அந்த வீடியோ வந்து அந்த வீடு வந்துட்டு ஒரே ஒரு பெட்ரூம், சின்ன கிச்சனு, அதுக்கப்புறம் வந்துட்டு சீட்டி போட்ட ஒரு ஹாலு. அது வந்துட்டு சும்மா தான், அது சாமி ஃபோட்டோஸு, ஃப்ரிட்ஜு கூட வெளில தான் வச்சிருந்தோம். அந்த மாதிரி தான் வச்சு நாங்கள் இருந்தோம். கீழே வந்து பெரிய வீடு தான். பெரிய வீடுனா கீழே தனி ரூம் இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பெட்ரூம் இருக்கு, ஹால் இருக்கு, அப்புறம் கிச்சன் இருக்கு. கிச்சன் வந்து பெரிய கிச்சனு, அப்புறம் சாமி ரூமு, அதுக்கப்புறம் வந்துட்டு குளிக்கிறதுக்கு வந்து தனியாக, பாத்ரூம் தனியாக, அதுக்கப்புறம் அயன் பண்ணுறதுக்குன்னு ஒரு சிட் அவுட் ஏரியா மாதிரி அது தனியாக. ஸோ பின்னாடி வேற இடம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கீழே வந்து இருக்கு. ஸோ மேலே வந்து ரொம்ப சின்னதுதான், அதை தான் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்கோம். ஸோ அது வந்து இப்போ நல்லாவே நான் பெருசாகவே கட்டியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். கட்டினது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஃப்யூச்சர்லலாம் தேவைப்படுமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வாங்கி செட் பண்ணிட்டேன். ஸோ கண்டிப்பாக எனக்கு அதெல்லாம் தேவைப்படும். நான் அது என்னங்கிறத நான் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சொல்கிறேன், எதனால நான் அதெல்லாம் வாங்கி வச்சேன்னு சொல்லிட்டு. ஸோ என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். இவ்வளோ நாள் ஷேர் பண்ணாததுக்கு இது ஒரு காரணம். ப்ளஸ் வந்துட்டு ஏன்னா நான் சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். இதெல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தது. ஸோ இப்போ காட்டிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த செயினை கூட நான் அடகு வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் நான் அடகே வைக்கக்கூடாதுன்னு நினச்சது. ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு செயின் இது. அதை பார்த்தீங்கன்னா அடகு வைக்கிற நிலமை வந்துருச்சு, அதனால வச்சுட்டேன். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு இதை சொல்லிட்டு நான் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அடுத்து நான் வீடியோவை எடுத்து உங்ககிட்ட வீடை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான திங்ஸும் வாங்கியிருக்கேன், சில திங்ஸ்லாம் அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நகை சீட்டை வந்துட்டு போடுறதுனால எந்த அளவு பெனிஃபிட் கிடைக்குது, நீங்கள் ஆர்டி எஃப்டி கட்டியும் அதை விட இதுல பெனிஃபிட். ஏன்னா ஆர்டிஎஃப்டினா இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஸோ அதனால உங்களுக்கு பெனிஃபிட். இதுல என்ன இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது, என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஸோ அதனால தான் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷனோட உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நகை சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக போடுற நகை சீட்டுன்னு என்ன பார்த்தீங்கன்னா போனஸில் போடுவோம், இல்லைனா கிராம கன்வெர்ட் பண்ணி போடுவோம். ஸோ போனஸுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுலையுமே வந்துட்டு உங்களுக்கு எது சூஸாக இருக்கோ அதை தான் போடுவீங்க. இப்போ நான்லாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா போனஸ்லேயே போட்டுட்டு இருந்தேன். பட் கடைசியில் வந்துட்டு எனக்கு போனஸ் அமௌண்ட்டு கிடச்சி திரும்ப நான் வந்துட்டு வேஸ்டேஜ் கட்டுறதுனால நான் கிராமுக்கு மாறினேன். ஸோ வந்துட்டு நம்ம கட்டுற அமௌண்ட் வந்து கிராம வர வச்சுற மாதிரி நான் மாற்றினேன். ஸோ இதுலேயும் நமக்கு லாபம் தான், எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபம் தான். நீங்கள் ஆர்டி எஃப்டியில் போடுறீங்களா, பேங்க்ல எல்லாம் வட்டிக்கு போட்டு வைக்கிறேன் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா, அதை விட இது லாபம் தான். பட் இதை விட இது லாபம் அப்படிங்கிற பேஸில் தான் நான் இதுக்கு மாறுறேன். ஸோ ஓகேவா. ஸோ போனஸ்னால் எப்படிங்கிறத பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் ஆர்டிக்கும் எஃப்டிக்கும் போட்டிங்கன்னா அந்த அமௌண்ட்லேயே உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது, நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு போட்டால் எவ்வளோ லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ போனஸ்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாயிரரூபா கட்டிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்ட்டு லெவன் மந்த் நீங்கள் கட்டுவீங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா நீங்கள் கட்டியிருப்பீங்க, உங்களுக்கு பத்தாயிரரூபா போனஸ் கிடைக்கும். ஸோ டோட்டல் அமௌண்ட்டு உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா. அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிற கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரேட்டுக்கு தான் வந்து அந்த கிராம் கன்வெர்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறுபா வந்துட்டு ஒரு கிராம்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இருபத்தோரு புல் இருபத்தோரு கிராம் இன்ட்டு நானூற்றி இருபது மில்லிகிராம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு தான் அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இதுவே வெயிட்டில் நீங்கள் வர வைக்கிறீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாயை வந்துட்டு நீங்கள் வர வைக்கிறத ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்துட்டு இந்த மாதம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னா டிவைடட் பண்ணுவாங்க. ஓ பத்தாயிரம் ரூபாய் அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அந்த நாள் டிவைடட் பண்ணுவாங்க. டிவைடட் பண்ணால் எவ்வளோ கிராம் வருதோ அதுதான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்னில் வந்துட்டு ஒரு கிராம் வந்துட்டு ஐயாயிரத்தி அறநூறு அப்படின்னு இருக்குன்னா பத்தாயிரம் ரூபாய் டிவைடு, நீங்கள் அன்னைக்கு தான் அமௌண்ட் பே பண்ணுறீங்க அப்படின்னா, டிசம்பர் ஒன்றாந்தேதி நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் டிவைடட் ஐயாயிரத்தி அறநூறுன்னு போட்டு ஒன்று புள்ளி எழுநூத்தி ஐம்பது மில்லிகிராம் உங்களுக்கு ஏறும். இதுவே நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த், அதாவது டிசம்பர் ஒன்னோட டிசம்பர் ஜனவரி ஒன்றில் நீங்கள் பே பண்ணுறீங்க, அன்னைக்கு கோல்டு ரேட் வந்துட்டு ஐயாயிரத்தி ஐநூறுனா பத்தாயிரம் டிவைடட் ஐயாயிரத்தி ஐநூறுன்னு சொல்லிட்டு மில்லிகிராம் கூடும். ஸோ அதனால தான் கோல்டு ரேட் குறையும் போது உங்களுக்கு மில்லிகிராம் கூடும், கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு இங்கே கிடைக்கிற மில்லிகிராம் கம்மியாகும். கிராம்ல எல்லாம் வித்தியாசம் வராது. பட் இந்த எழுநூத்தி எண்பது அப்படின்னு இருக்கிற இடத்துல கோல்டு ரேட் வந்துட்டு கம்மியாகும் போது எழுநூத்தி தொண்ணூறு, எழுநூத்தி எண்ணூறு அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும், எண்ணூறு மில்லிகிராம். இதுவே கிராம் ரேட் வந்துட்டு அதிகமாக இருக்கும்போது இந்த எழுநூத்தி எண்பதுன்னு இருக்கிறது கூட உங்களுக்கு வந்துட்டு எழுநூறு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எண்பது மில்லிகிராம் வந்துட்டு குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தான் எப்பயுமே கோல்டு ரேட்டு வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு வந்து பே பண்ணணும். அதுவும் இந்த மாதிரி கிராமில் பேஸ்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த மாதிரி பே பண்ணும்போது நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அது ஒவ்வொரு மாசமும் ஒரு பத்து பத்து மில்லிகிராம்னா பதினோரு மாசத்துல ஒரு நூறு மில்லிகிராம் நமக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், நூற்றி பத்து மில்லிகிராம். ஸோ அப்படி கிடைக்கும் போது அதுவுமே ஒரு லாபம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஸோ அதனால தான் எப்படா கோல்டு ரேட் குறையுமோ அப்போ தான் நான் பே பண்ணுவேன். ஸோ மொத்தமாக கிடச்சுன்னா மொத்தமாக பே பண்ணிடுவேன். ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு நான் எடுத்துப்பேன். என்னோட நகை சீட்டு டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி எண்ணூற்றி அறுபது மில்லிகிராம் கிடைக்குது. ஸோ வந்துட்டு போனஸோடு சேர்த்து இருபத்தோரு கிராம் கிடைக்குது. பட் இதில் வந்துட்டு இருபது புள்ளி எண்ணூற்றி அறுபது மில்லிகிராம் தான். ஸோ இதை விட இது லாபம் தானே நமக்கு வரணும், எப்படி இது கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ இதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ போனஸில் நீங்கள் எடுக்கிற ஜுவல்லரிக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி பே பண்ணணும். இதுவே கிராமில் வர வச்சிங்கன்னா நீங்கள் ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு புள்ளி நானூற்றி இருபதுக்கு வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் போட்டால் வேஸ்டேஜ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அன்னைக்கு ரேட்டை வச்சு இதில் போட்டிருக்கேன். ஸோ இருபத்தோராயிரத்தி அறநூறுபா வேஸ்டேஜ், அதாவது எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜுவல்லரி எடுத்தீங்கன்னா இருபத்தோராயிரத்தி அறநூறுபா நீங்கள் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு கட்டணும். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி அறநூறு இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு. இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் ஆட் நீங்கள் கட்டணும். ஆக்சுவலாக உங்களுக்கு போனஸ் வந்துட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கிடைச்சி ஒரு லட்சத்தி இருபதாயிரம், அது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட நீங்கள் கட்டணும். இது வந்து பார்த்தீங்கன்னா போனஸ்க்கான ஸ்கீமு. இப்படி தான் பில் போட்டு கொடுப்பாங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் கட்டி முடிச்சிட்டீங்கன்றக்காக இப்படி வந்துட்டு உங்களுக்கு பில் கிடைக்காது. உங்களுக்கு கிடைக்கிற பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் போனஸ் போட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துருவாங்க. அந்த இதுக்கு வந்துட்டு எவ்வளோ கிராம் வருதுன்னு கன்வெர்ட் பண்ணுவாங்க. அந்த கிராமுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போகுது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டால் இருபத்தோராயிரம் ரூபாய் உங்களுக்கு வேஸ்டேஜ் போகுது, அதாவது பதினெட்டு பர்சன்டேஜ்னா. ஸோ எயிட்டீன் பர்சன்டேஜ்ன்றனால உங்களுக்கு இவ்வளோ வருது. இதுவே கம்மியாக ஒரு பத்து பர்சன்டேஜ்னா கம்மியாகும், அஞ்சு பர்சன்டேஜ்னா கம்மியாக இருக்கும், பதினஞ்சு பர்சன்டேஜ்னா கம்மியாகும். பட் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு கட்டி தான் ஆகணும். ஜிஎஸ்டி அசஸில் வந்துட்டு இதுக்கும் அந்த போனஸ்க்கும் கட்டணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராமில் வைக்கிறதுக்கும் கட்டணும். ஸோ அந்த ஒரு விஷயத்தினால தான் உங்களுக்கு இது வந்து லாஸ்ட்ல முடியும். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டணும். அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாய் மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மூணு கிராம் கிட்ட வச்சும் நீங்கள் எடுத்துடலாம். மூ மூன்றரை மூன்றரை கிராம் கிட்டேயாச்சும் நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது லாஸில் தான் முடியும். ஸோ அதனால தான் நான் போனஸில் போட்டதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் போனஸில் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தோரு கிராமும் நீங்கள் காயினாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் தான். ஏன்னா காயினுக்கு டூ பர்சன்டேஜ் தான் பீமால போடுவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் காயின் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். மற்ற அதர் பிரான்ச்சஸ்லாம் போனீங்க, தங்கமயில்ல த்ரீ பர்சன்டேஜ் போடுறாங்க. அதை விட அதிகமாகவும் சில கடைகளில் போடுறாங்க. பட் அவ்வளோ போட்டால் உங்களுக்கு லாஸ் தான். பட் வந்து டூ பர்சன்டேஜ் போட்டாங்க போனஸ் கொடுத்து அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப ரொம்ப கம்மியான வேஸ்டேஜ் வரும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லாபம் தான். நீங்கள் இருபத்தோரு கிராமை போட்டுட்டு வெயிட்டில் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜ் ஃப்ரீயாக கொடுக்கும்போது நீங்கள் வந்து காயின் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜில் டூ பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு லாபமே கிடச்சிருக்கும். சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் கம்பெனிக்கு நீங்கள் விட்டு கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ எப்படி நம்ம சீட்டு போடுறோம், எப்படி எடுக்க போகிறோங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. போனஸில் மேபி நீங்கள் போட்டு போனஸ் அமௌண்ட் உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த இதுக்கு வந்துட்டு நீங்கள் கோல்டு காயினாக எடுங்க. ஏன்னா நீங்கள் வேஸ்டேஜ் பே பண்ணுறீங்க. இதே கிராமில் வந்துட்டு நீங்கள் போட்டு எடுக்கிறீங்க, கிராம் ஆட் ஆகிட்டே வருது, டோட்டல் கிராமுக்கு நீங்கள் எடுக்க போறீங்கன்னா அந்த கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ எடுக்கணும்னா ஜுவல்லரியாக தான் எடுக்கணும். ஏன்னா எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டிஸ்கவுண்ட்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணாமல் அதுக்கு போய் நீங்கள் காயின் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது கோல்டை பற்றி. பட் எதுவுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா ஈஸியாக போட்டு நம்ம லாபம் பார்த்துடலாம். ஆல்ரெடி ஒரு இது சீட்டு போடுறதே லாபம் தான் நான் நினைப்பேன். பட் அதில் இன்னும் கொஞ்சம் லாபம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு கோல்டு காயின் தேவைன்னா தை நான் கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு போனஸில் தான் போய் போடுவேன். ஏன்னா டூ பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ், ஈஸியாக கட்டிடலாம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, கட்டிடலாம். ஜிஎஸ்டி அசிஸ்டல் எப்பயுமே கட்டுறது தான். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் போனஸில் போட்டேன்னா கோல்டு காயின் தான் எடுப்பேன். இல்லை கிராமில் போட்டேன்னா நான் ஜுவல்லரி தான் எடுப்பேன். ஸோ அந்த ஒரு விஷயம் நான் தெளிவாக இருப்பேன். ஸோ இப்போ வந்து கிராமுக்கு எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ கிராம் வந்துட்டு இருபது கிராம் பார்த்து வச்சுருந்தோமா, இருபது புள்ளி எண்ணூற்றி அறுபதுன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துருந்தோம்ல. டிசம்பர் ஒன்றில் கிராமு கிடைக்கிறது இந்த கிராம் அமௌண்ட், கிராம் வந்து இவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகியிருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி எண்ணூற்றி அறுபதுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போட்டாங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறுரூபா உங்களுக்கு வருது. ஸோ இந்த பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறுக்கு வந்து ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி எண்ணூறுபா. இதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து த்ரீ பர்சன்டேஜ் போட்டால் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. ஸோ டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. ஆனால் நீங்கள் பே பண்ண வேண்டியது இந்த முந்நூற்றி சாரி மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு மட்டுமே பே பண்ணால் போதும். இந்த பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறை நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தான் எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்காங்கல்ல. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இருபது கிராம் எடுத்த மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்துட்டு மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா மட்டும் பே பண்ணால் போதும், உங்களுக்கு இது லாபம் தான். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மேபி எயிட்டீன் பர்சன்டேஜ் அவங்க சொன்னதை விட கூட எடுத்தீங்கன்னா அந்த டூ பர்சன்டேஜுக்கு நீங்கள் தான் பே பண்ணணும்.
ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்துச்சுன்னா பேலன்ஸ் இருக்க செவன் பர்சன்டேஜ் நீங்கள் தான் பே பண்ணணும். உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கிறது எயிட்டீன் பர்சன்டேஜ் தான். எயிட்டீன் பர்சன்டேஜ்க்குள்ளே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேலே போச்சுன்னா அதை நீங்கள் தான் பே பண்ணி ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு டோட்டலாக ஆட் ஆகியிருக்க கிராம் வந்துட்டு இருபது புள்ளி எண்ணூற்றி அறுபதுனா அந்த இருபது புள்ளி எண்ணூற்றி அறுபதுக்கு தான் நீங்கள் கிராம் ஜுவல்லரி எடுக்கணும். மேபி நீங்கள் இருபத்தி ஒரு கிராமு, இருபத்தஞ்சு கிராம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த அஞ்சு கிராமுக்கும் நீங்கள் தான் வந்துட்டு அமௌண்ட்டு பே பண்ணணும். ஸோ இதில் எக்ஸ்ட்ரானாலும் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணும். அதே மாதிரி வேஸ்டேஜில் எக்ஸ்ட்ரானாலும் நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் போட்டிருக்க இருபது கிராம் எண்ணூற்றி அறுபது மில்லிக்கு ஒரு ஜுவல்லரி தான் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் இதில் வந்துட்டு மூணு ஜுவல்லரி, நாலு ஜுவல்லரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். வேஸ்டேஜ் ஃப்ரீ தான். அந்த எயிட்டீன் பர்சன்டேஜ்குள்ளே எடுத்துக்கலாம். ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரி தான் எடுக்கணும்னு போடவே மாட்டாங்க. உங்களுக்கு டோட்டல் கிராம் ஆட் ஆயிருக்கு, அந்த கிராமுக்கு வந்துட்டு எயிட்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த இருபது கிராமுக்கு எத்தனை ஜுவல்லரி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? வேஸ்டேஜ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஆர்டி வந்து நம்ம கால்குலேஷன்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நீங்கள் Post Office இல் போட்டாலும் சரி, பேங்க்கில் போட்டாலும் சரி, உங்களுக்கு செவன் பர்சன்டேஜ் வரையும் வட்டி கொடுக்குறாங்க. இப்போ இங்கே மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் போட்டதுனால உங்களுக்கு என்ன பண்ணுன்னா பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கிடச்சிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமாக கிராமில் வர வைக்கிறதுனால பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறுரூபா உங்களுக்கு லாபமாக கிடச்சிச்சு. அதில் பத்தாயிரம் ரூபாய் லாபம் கிடச்சிச்சு போனஸில் போட்டதில். கிராமில் வர வைக்கிறதுனால அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறுரூபா நீங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதனால உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு லாபமாக கிடச்சிருக்கு. ஸோ இதுவே ஆர்டியில் போட்டிங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு சாரி செவன் பர்சன்டேஜ்னே எடுத்துக்கோமே. பத்தாயிரரூபாய் இன்ட்டு ஒன் இயர் போட்டோம்னா டுவெல் மந்த்துக்கு இப்போ மாதம் மாதம் பத்தாயிரரூபா போட்டிருக்கீங்கன்னா பன்னெண்டு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இன்ட்டு செவன் பர்சன்டேஜ் போட்டால் உங்களுக்கு வருஷத்துக்கான வட்டியே வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறுரூபா தான் கிடைக்குது. ஸோ இது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் இல்லைங்க, வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கிறது வந்துட்டு எட்டாயிரத்தி நானூறுரூபா தான் கிடைக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டியிருப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு செவன் பர்சன்டேஜ் வட்டி போட்டாலும் உங்களுக்கு எட்டாயிரத்தி நானூறுரூபா தான் கிடைக்குது. அப்படி பார்த்தா போனஸில் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குது. அதே மாதிரி நீங்கள் கிராமில் வர வைக்கிறதுல உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுல பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா, மேபி எயிட்டீன் பர்சன்டேஜ் கூட சில கடைகளில் இப்போ கொடுக்கறது இல்லை, ஃபுல்லாகவும் எடுத்துக்க சொல்கிறாங்க. சில கடைகளில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு லாபமாக தான் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவே டுவெல் மந்த் கட்டி நான் சொல்கிறேன். நம்ம சீட்டு கட்ட போடுறது பதினோரு மாதம் தான். ஸோ பதினோரு மாதத்துக்கு வந்துட்டு லாபம் இவ்வளோ கிடைக்குது. இது பன்னெண்டு மாதத்துக்கு நான் சேர்த்து ஒரு மாதம் சேர்த்து எக்ஸ்ட்ரா சொன்னதுனால என் எட்டாயிரத்தி நானூறுபா. அந்த ஒரு மாதத்தை கழிச்சுட்டு பதினோரு மாதம் சீட்டு மாதிரியே கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஆர்டியில் பத்தாயிரரூபா இன்ட்டு பதினோரு மாதம்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா கிடைக்கும். இன்ட்டு செவன் பர்சன்டேஜ் போட்டால் உங்களுக்கு வருஷத்துக்கான வட்டி ஏழாயிரத்தி எழுநூறுபா தான் கிடைக்கும். அங்கே போனஸில் போட்டிங்கனாலும் உங்களுக்கு பத்தாயிரரூபா கிடைக்குது. கிராமில் வச்சாலும் உங்களுக்கு பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறுரூவா உங்களுக்கு லாபமாக கிடைக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் நகை சீட்டில் உங்களுக்கு லாபம் மட்டும்தான் கிடைக்கும், முழுசு நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால தான் நான் அதெல்லாம் யோசிச்சுட்டு நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு தான் நான் ஆர்டிலையோ எஃப்டிலையோ பேங்க்லேயோ எதுலேயுமே போட மாட்டேன். Post Office ஆர்டியாக இருக்கட்டும், பேங்க் ஆர்டியாக இருக்கட்டும், எதுலேயுமே நான் போடவே மாட்டேன். நான் போட்டிருக்க ஒரே ஒரு சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா நகை சீட்டு சேவிங்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி. எல்ஐசி பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் திரும்ப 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 எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதை நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன்.
ஸோ நான் போட்டிருக்கிறது நகை சீட்டு, எல்ஐசி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் அக்கா அவங்க யாராச்சும் குலுக்கு சீட்டு பிடிச்சாங்கன்னா அதில் வந்துட்டு நான் போய் சேர்ந்துப்பேன். அதுவுமே ரொம்ப பெரிய அமௌண்ட் இல்லை, கொஞ்சம் அமௌண்ட்டாக சேர்ந்துப்பேன். அது டக்குன்னு விழுந்துச்சுன்னா அக்கு அப்படின்ற மாதிரி எடுத்து நகைக்கு கட்டி வச்சிருப்பேன், நகை கடன் கட்டி வச்சிருப்பேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் பண்ணுற விஷயங்கள். மற்ற எந்த சேவிங்ஸுமே நான் பண்ணவே மாட்டேங்க. இதுவரை என் அக்கௌண்ட்டில் வந்துட்டு எப்போ பாரு நூறுரூபா இல்லைன்னா ஐநூறுரூபா ஆயிரரூபா அப்படி தான் வச்சுருப்பேன். இன்னொரு அக்கௌண்ட் இருக்குது, அது எமர்ஜென்சிக்காக வச்சுக்கிறதுல அதில் மட்டும் ஒரு ஆறாயிரம் ரூபாய் போட்டு அப்படியே இருக்குது. அந்த ஆறாயிரம் ரூபாய் எடுக்கவே இல்லை. அது வந்து இந்த டெபிட் கார்டு கிரெடிட் கார்டுன்னு சொல்லிட்டு ஒரு மூணு ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு பிடிப்பாங்க சில டைம், அவ்வளோதான். ஏன்னா அது கண்டிப்பாக எமர்ஜென்சிக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு எப்பயுமே அந்த அக்கௌண்ட்டை நான் யூஸ் பண்ணுறது இல்லை. கரூர் வைஸ்யா பேங்க் அக்கௌண்ட்டுன்னு சொல்லியிருப்பேன், அதில் வந்து போட்டு வச்சிருக்கேன். அந்த அமௌண்ட்டு அது பாட்டுக்கு அப்படியே இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா என்னோட வந்துட்டு இருக்கும், ஒரு சில அமௌண்ட் இருக்கும். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உடனே மாற்றி விட்டுருப்பேன், வச்சுக்க மாட்டேன். இருந்துச்சுன்னா எடுத்து நான் அந்த கடைக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளை ஏதாச்சும் கேட்குதுன்னு சொல்லிட்டு ஃபோன்பே யூஸ் பண்ணிட்டு எக்கச்சக்கமாக வாங்கி போட்டுருவேன். அதனால ஃபோன்பேன்றதுனாலேயே என் அக்கௌண்ட்டில் காசே நான் வச்சுக்க மாட்டேன். அவங்க அவங்க காசு யாருதோ அப்படி அப்படியே மாற்றி விட்டுருவேன். அதே மாதிரி என் காசு வந்த உடனே உடனே நகை சீட்டை பார்த்து கட்டி விட்டுருவேன். ஸோ இப்படி தான் நான் பண்ணுவேன். உண்மையே சொல்லணும்னா சீரியஸாக ஃபோன்பே கூகுள் பேயில் வந்துட்டு அதிக அமௌண்ட்டு நான் வச்சுக்கவே மாட்டேன். வச்சிருந்தா என்ன நடக்குன்றதை நான் நிறைய டைம் உணர்ந்துட்டேன். என்ன அறியாமலே அதில் காசு இருக்குன்ற ஒரு மைண்ட் செட்டு எனக்கு வந்துட்டு உறுத்திட்டே இருக்கிறதுனால கடைக்கு போனால் எக்கச்சக்கமான பொருள் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. கண்ட்ரோல் என்னால் பண்ண முடியல, இருக்குல்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாகுது, நிறைய அமௌண்ட்டு செலவாகுது. அதனால இப்போ ஒரு ஒன் இயராக பார்த்தீங்கன்னா ஃபோன்பே கூகுள் பேலாம் அமௌண்ட் வச்சுக்கிறதே இல்லை. இன்னொன்று வந்து கரூர் வைஸ்யா பேங்க்கு, அதுக்கு வந்துட்டு என்கிட்ட ஃபோன்பே கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா கூகுள் பே ஃபோன்பேலாம் கிடையாது. கரூர் வைஸ்யா பேங்க்குக்கு ஏடிஎம் தான் இருக்குது. ஸோ ஏடிஎம் நான் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அதில் பார்த்தீங்கன்னா என்னோட அமௌண்ட்டு எமர்ஜென்சிக்குன்னு போட்டு வச்சா ஆறாயிரம் ரூபாய் அப்படியே கிடக்கு, அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே நான் வச்சுக்கிறதே கிடையாது. அப்படியே எனக்கு தேவைப்படுறதுக்கு ஃபோன்பேல எமர்ஜென்சி அனுப்பி ஆகணும்னா என் ஹஸ்பண்ட்டை வாங்கி தான் அனுப்புவேன். எங்க இந்த ஒரு பொருள் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன், ஒரு ஐநூறுரூபா வரும் எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் வர்றப்ப தான் நான் அவர்கிட்ட கேட்பேன். ஆர்டர் பண்ணும்போது சொல்லிடுவேன், வர்றப்ப அவர்கிட்ட கேட்டு நான் அமௌண்ட்டை பே பண்ணிப்பேன். இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். இப்படி பண்ணுறதுனால எனக்கு என்னமோ வந்து சீரியஸாக சொல்கிறேன், கொஞ்சம் சேவ் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது. யாரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு டீ தூள் வாங்கணும்னாலும் சரி, ஒரு தீப்பெட்டி வாங்கினாலும் சரி, ஃபோன்பே ஃபோன்பேன்றப்போ கடுப்பாக இருக்குது எனக்கு. அதனால வந்துட்டு அது மட்டும் வாங்க போகிறேன்னு நினச்சிட்டு அந்த ஃபோன்பேல அமௌண்ட் இருக்குன்ற ஒரு தைரியத்தில் நம்ம வாங்க போகிறத ட்ரிபிள் மடங்காக வாங்கிட்டு வந்துடுறேன் நான். ஸோ அதில் வந்து ஒரு ஒன் இயர் ரொம்பவே அதில் வந்துட்டு எனக்கு என்னடா அமௌண்ட் இடிக்குது, நம்ம சீட்டு கட்ட முடியலையே, கஷ்டமாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா இதில் தான் அதிக அமௌண்ட்டு போயிருக்கு. நம்மளே செக் பண்ணுவோம்ல, நம்ம ஃபோன்பே எடுத்து யார் யாருக்கு என்ன அனுப்பிக்கிட்டு இருக்கோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்ப்போம்ல. நான் அதில் ரிவார்ட்ஸ்லாம் வரும், அதெல்லாம் செக் பண்ணி அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணி ஏதாச்சும் வாங்கிக்க முடியுமான்னு சொல்லிட்டுலாம் நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது தான் பார்த்தா இப்படி தான் என் அமௌண்ட்டு போயிட்டே இருக்குன்றத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அப்புறம் மாற்றிக்கிட்டேன். அதை மாற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அது பழகி போயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் ஃபோன்பே கூகுள் பே பண்ணுறதே கிடையாது. சில சொல் சொல்ல போகணுன்னா நான் எந்த பொருளுமே கடைக்கு போய் வாங்குறதே கிடையாது. என் ஹஸ்பண்ட்டை சொல்லி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன். ஸோ அவர்னா அவர் நான் சொல்கிற பொருள் மட்டும்தான் வாங்கிட்டு வருவார். இப்போ நான் போனேன்னா வீட்டுக்கு என்னென்ன தேவையில்லையா எல்லா சரி என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாக நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அது போக எக்ஸ்ட்ராவும் வாங்கிட்டு வந்துடுவேன். நான் அவர்கிட்ட மாவு வாங்கிட்டு வாங்கினா மாவு மட்டும் தான் வாங்கிட்டு வருவார். அவர்கிட்ட கோதுமை மாவு வாங்கிட்டு வாங்கினா அதை மட்டும் தான் வாங்கிட்டு வருவார். ஸோ எக்ஸ்ட்ராலாம் அவங்க வாங்க மாட்டாங்க. வீட்டுக்கு தேவையான பொருள் என்ன இருக்குது இல்லைன்றது நமக்கு தான் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிச்சன் ஐட்டம்னா நம்ம எக்ஸ்ட்ரா தான் வாங்கி போடுவோம். அதனால நம்ம போகாமல் அவர் அனுப்பணும்னா சொன்னது மட்டும் வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் மேக்ஸிமம் அவர்கிட்ட கொடுத்துறது பொறுப்பை. ஸோ இப்படியும் கூட நான் நிறைய விஷயங்களை சேவ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு போடுறது பெஸ்ட்டா, இல்லை ஆர்டியில் போடுறது பெஸ்ட்டா, இல்லை எதில் போட்டால் பெஸ்ட்டுங்கிறத நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் பெஸ்ட்டு. நம்ம வந்துட்டு நகை சீட்டில் கிராமில் போடுறது தான் பெஸ்ட்டு. பேங்க்கு, Post Office எல்லாரையும் விட இதுதான் எனக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.